Just now Salem நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற வசந்தம் ஹோட்டலில் தாங்க இருக்கோம். இங்கே வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பில் ஒரு பொருட்காட்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல விவசாயிகள் தங்களை விளைவிச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வச்சிருக்காங்க. இங்கே என்னென்ன பொருட்கள் விற்க வச்சிருக்காங்க எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எண்ணெய்கள் எல்லாமே நீங்கள் சுயமாக தயாரித்து விற்கிறதா இல்லை வெளியில் வாங்கிட்டு வந்து விற்கிறீங்க அந்த மாதிரி?
இல்லை மேம், நாங்களே தனியாக வந்து FBO மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவியோட ஆயில் மில் போட்டிருக்கோம் மேடம். அதில் வந்து நாங்களே சொந்தமாக 1000 விவசாயிங்க எல்லாம் மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு FBO மாதிரி ஓப்பன் பண்ணி கம்பெனி ஓப்பன் பண்ணி அதில் வந்து நாங்களே எண்ணெய் ஆயில் ப்ரொடக்ஷன் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
என்னென்ன எண்ணெய்ங்க தயாரிக்கிறீங்க?
ஆயில்ஸ் எல்லாமே கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி அந்தந்த சீசனுக்கு கிடைக்கிற மாதிரி தான்.
சரி, நான் வெளியில் வாங்குறதுக்கும் உங்ககிட்ட வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ மிக்ஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து விவசாயிங்கிறதுனால எதுவுமே மிக்ஸ் பண்ணுறதில்ல. ப்யூராக இருக்கும், சுத்தமாக இருக்கும், சுத்தமான எண்ணெயாக இருக்கும்.
விலையெல்லாம் எப்படிண்ணா இருக்கும் வெளியில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும்?
விலை வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வாங்குறதோட கொஞ்சம் ரேட் கூடுதலாக தான் இருக்கும். ஏன்னா எதுவும் மிக்ஸ் பண்ணாததுனால. ஆனால் ப்யூராக சுத்தமாக இருக்கும்.
இப்போ கடலெண்ணெய் விலை கூட 20 ரூபாய் கூடியிருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கடலெண்ணெய் வந்து நாங்கள் ஸ்டாக்கு கடலை இருக்குது, அதனால் அது நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால நாங்கள் எதுவும் ரேட் ஏற்றலை. இப்போ வியாபாரிங்க வந்து பார்த்திங்கன்னா சீசனுக்கு தகுந்த மாதிரி ஏற்றுவாங்க. எப்படின்னா இந்த டைம் ஸ்டாக் பண்ணி வச்சுக்குவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா அதிக ரேட்டுக்கு கொடுப்பாங்க. இந்த டைம் ரேட் ஏற்றினா கண்டிப்பாக அவங்க வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. நம்மளது அப்படி கிடையாதுங்க. நமக்கு என்ன மெட்டீரியல் ப்ரொடக்ஷன் பண்ணுறோமோ அந்த ரேட்டுக்கு மட்டும்தான் கொடுப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு கட்டுப்படியாக அதிகப்படியான லாபம் வச்சு விற்கிறதில்ல விவசாயிங்க அப்படிங்கிறதுனால. கடலை எண்ணெய்ங்க நாங்களே விவசாயிங்களே ப்ரொடக்ஷன் பண்ணுறது சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. எதுவுமே மிக்ஸ் பண்ணாத ப்யூராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்து என்ன வாங்க.
வணக்கம்க்கா, நீங்கள் இங்கே என்னென்ன பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்க விற்பனைக்கு?
சிறுதானியங்கள்லாம் வச்சுருக்கோங்க. பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள் எல்லாமே வச்சுருக்கோங்க. தேன், எண்ணெய் வகைகள் எல்லாமே வச்சுருக்கோங்க. ப்யூராக நாங்களே விவசாயத்திட்டேருந்து வாங்கி நாங்களே ப்யூராக இது பண்ணுறோங்க. இது வந்து மூங்கில் அரிசிங்க. மூங்கில் அரிசி வந்து நாங்களே ரெடி பண்ணி சுத்தம் பண்ணி ப்யூர் பண்ணி கொடுக்குறோங்க.
இங்கே பாருங்க நேயர்களே, இதான் மூங்கில் அரிசியா. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து இது வந்து சீரகம் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம அதிகமாக பார்த்துருக்க கூட மாட்டோம்.
இது கருப்பு கவுனி அரிசிங்க. நிறைய கஞ்சி வச்சு சாப்பிட்றாங்க. கேன்சர் பேஷண்ட் கூட நிறைய இதெல்லாம் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசிங்க. அதுக்கப்புறம் இது திணை, இது வந்து திணை அரிசிங்க. அதுக்கப்புறம் இது சாமை அரிசிங்க.
இதெல்லாம் எந்த ஏரியால இருந்துக்கா வாங்கிட்டு வரீங்க?
இதெல்லாம் நம்ம ஏரியாவிலே கிடைக்குதுங்க. இதெல்லாம் மேச்சேரி, நாங்கள் மேச்சேரி சைடுங்க. எங்கள் கிரவுண்ட்லேயே நாங்களே ரெடி பண்ணி கொண்டுட்டு வரோங்க. இது வந்து நாட்டு கம்புங்க. இது வந்து நாட்டுக்கம்பு. இது வந்து ரொம்ப இப்போ சம்மர் சீசன் வர்றதுனால நிறைய நாட்டுக்கம்பு யூஸ் பண்ணுவாங்க.
இது பார்க்குறதுக்கு உளுந்து மாதிரியே இருக்கு. என்னது இது?
வெள்ளை சோளங்க. இது வெள்ளை சோளம், முத்து சோளம்னு சொல்லுவாங்க. வெள்ளை சோளம்.
இது பொதுவாக மாடுங்களுக்கு தானே தருவாங்க. இது நம்மளும் சாப்பிடலாமா?
இதில் பணியாரம் செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த காலத்தில் சோள சாப்பாடுன்னு சொல்லி சோளத்தில் செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி யாரும் சாப்பிட்றதில்ல. பணியாரம் நிறைய இப்போ செஞ்சு சாப்பிட்றாங்க. பிபி, சுகர், கேன்சர் பேஷண்ட்டு இந்த மாதிரி இருக்கவங்களே இப்போ தேடி வந்து விரும்பி இதை சாப்பிட ஆரம்பித்தாங்க. தேடி தேடி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோமா இந்த மாதிரி எந்த பிபி, சுகர் அந்த மாதிரி வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம சேஃபாக இருக்கலாங்க.
நீங்களா தான் சாப்பிடுவீங்களா?
ஆமாங்க, ட்ரை பண்ணிட்டுக்கிறேன். இப்போ எங்கள் குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கிட்டு இருக்காங்க. புதுசுன்றதுனால இப்போ அவங்களும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்து பழக்கிட்டுருக்கேங்க. நாங்கள் சிறுதானிய உணவும் இப்போ ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. என்னென்ன சமைக்கலாம், என்னென்ன பண்ணலான்னு இப்போ தான் ஆரம்பிச்சிட்ருக்கோங்க. போயிட்டுருக்குங்க.
இப்போ வெளில சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் வந்து இது கம்மி, இதோட குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் எப்படி விற்கிறீங்க?
நாங்கள் வந்து விவசாயிகிட்டேருந்து நேரடியாக நாங்களே இதை கொள்முதல் பண்ணுறதுனால எங்களால் அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுதுங்க. இது வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணுன்றதை எங்களோட ஃபஸ்ட்டு நோக்கம். அதனால நாங்கள் ப்ரைஸு வேல்யூ பண்ணாமல் எல்லோரும் எடுத்து பயன்படுத்தணுன்றதை முன்னிறுத்தி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க.
இந்த பொருட்காட்சியை தவிர வேற எங்கே வந்து வாங்கினா வாங்கிக்கலாம் உங்களுடைய பொருட்கள்லாம்?
எங்களோட ஷாப் வந்து சிந்தாமணியூர் பக்கத்தில் இருக்குங்க. காளிப்பட்டிக்கிட்ட வாழதாசம்பட்டி பிரிவுன்னு சொல்லுவாங்க. ஓமலூர்லேருந்து மேச்சேரி போகிற வழி மெயின் ரோட்லிங்க, கிராமத்தான் கடை. நாங்கள் இதில் ஒரு 32, 35க்கு மேலே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோங்க. அப்புறம் எண்ணெய் வகைகள் எல்லாமே வச்சுருக்கோங்க. அது ஒரு 5-6 வகைகள் வச்சுருக்கோங்க. மாவும் நாங்கள் ரெடிமேடாக மாவும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. எல்லோரும் ஈஸியாக வந்து சாப்பிட்ற மாதிரி.
இப்போ இந்த வெளியூரில் இருக்கிறவங்களுக்குலாம் எப்படி நீங்கள் பார்சல் பண்ணுவீங்களா ஃபோன் பண்ணால்?
ஃபோன் பண்ணால் நாங்கள் டெலிவரி பண்ணுவோங்க. பார்சல் பண்ணிகிட்ருக்கோங்க.
வணக்கம்க்கா. இங்கே என்ன பாக்ஸ் பாக்ஸாக ஏதோ வச்சுருக்கீங்க, என்ன இதெல்லாம்?
தேன் எடுக்கிற பெட்டி. வணக்கம், என்னோட பேர் ஜி அலமேலு. தேனி எடுக்கிற பெட்டி கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். கருமந்துறை, திருவண்ணாமலை, கொல்லிமலை எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்ருக்கோம். வீரபாண்டியில் தோட்டத்துலேயே வச்சுருக்கோம் சொந்தமாக.
இதெல்லாம் என்னதுக்கா இது?
இது தேன் எடுக்கிற புகைப்பான். இதை புகை போட்டால் தான் தேன் கடிக்காமல் இருக்கும். அதனால இந்த புகைப்பானில் இதில் நார் போட்டு புகை அடித்தோமா ஒரு 2 மணி நேரத்துக்கு அது புகையிலேயே மயக்கத்துலேயே இருக்கும். அப்போ நம்ம தேன் எடுத்துக்கலாம். இது பழைய காலத்து மாடல் தான். இதுதான் இப்போவும் இதை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. தொட்டியில் கூட வச்சு யூஸ் பண்ணலாம்.
நீங்க எத்தனை வருஷமாக்கா இது பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 15 வருஷமாக இருப்போம், யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுங்க வந்து இயற்கையில் நாங்கள் கொல்லிமலை தேனே எடுத்துகிட்டு வந்து அங்கே இந்தியன் பேங்க் மூலிமா 1000 பெட்டி கொடுத்துருக்கோம். 1500 மெம்பர்ஸ் இருக்காங்க எங்ககிட்ட. நாங்கள் மகுடஞ்சாவடியில் SWDSன்னு ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். அந்த ட்ரஸ்ட்டு மூலிமா மக்களுக்கு லோன் வாங்கி கொடுத்து அவங்க மூலிமா விற்பனை செஞ்சுக்கிறோம்.
இப்போ இங்க என்னென்ன விற்பனைக்கு வச்சிருக்கீங்க?
மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணுறோம்மா. ஒரு 7 வகையான மசாலா பண்ணுறோம். இதெல்லாம் கல்லுலேயே அரைக்கிறோம். அந்த காலத்தில் வந்து பாரம்பரியமாக எப்படி செஞ்சாங்களோ அந்த மாதிரி கல்லுலேயே அரைக்கிறோம். இப்போ மெஷினில் அரைக்கும் போது அதில் இருக்கிற இதெல்லாம் போயிடுது, சத்துக்கள் குறையுது. இந்த அம்மியில் அந்த காலத்தில் அம்மிக்கல் ஆரிக்கல்ல அரைச்சாங்கள்ல, அந்த மாதிரி நாங்கள் செய்கிறோம். ப்யூராக இருக்குதும்மா. அப்புறம் நாட்டு சக்கரை கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக்காக பண்ணுறோம். அதே மாதிரி மஞ்சள் வந்து ஆன்டிபயோட்டிக் இருக்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். நீங்கள் சாப்பிட்ற மஞ்சளில் 100% அதில் இல்லை. காரணம் என்னன்னாக்கா, மிஷின் இரும்பு மிஷினில் அரைக்கிறாங்க. அரைக்கும் போது சூடாகுதுல்ல, சூடாகும் போது அந்த ஆன்டிபயோட்டிக் அந்த மிஷின்லேயே ஒட்டிக்குது. கற்குமின்ற ஆயில் கண்டென்ட்டு 100% அதில் ஒட்டிக்கும். வெறும் சக்கை தான் வெளியே வருது. அதை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அதில் வந்து ஆன்டிபயோட்டிக் இல்லை. அதே நாங்கள் அரைக்கிறதுல இருக்குது. எப்படின்னு கேட்டால் கல்லில் அரைக்கிறோம். அந்த காலத்தில் எப்படி அம்மிக்கல்லில் அம்மியில் அரைச்சி வச்ச ஐர மீன் குழம்பு அப்பனுக்கு மருமகனே ஆறி போயிடும் திரும்ப அப்படிம்பாங்க. அது மாதிரி அந்த டேஸ்ட்டு அம்மிக்கல் ஆரிக்கல்லில் அரைக்கும் போது அந்த டேஸ்ட் வரும். இல்லை அந்த காலத்தில் எப்படி பாரம்பரியமாக கூட்டு போட்டு அரைச்சி செஞ்சோமோ அந்த மாதிரி நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம்.
விற்பனை காட்சிகள் வந்து 3 நாள் தான் நடக்குது. இது தவிர வேற எங்க போனா உங்களுடைய பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கலாம்?
எங்கள் ஃபோன் நம்பர் எங்களுக்கு நாங்கள் கால் பண்ணால் நாங்கள் அங்கே நாங்கள் அனுப்பிடுறோம்மா. வெளியெல்லாம் அனுப்பிச்சிட்ருக்குறோம். கடை நாங்கள் எங்கள் சொந்த இடத்துலையே காடையாம்பட்டியில் நாங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்குறோம்மா.
வணக்கம் சார். விவசாயிகள்லாம் இங்க அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் விளைவிச்ச பொருட்கள் எல்லாம் பொருட்காட்சி மாதிரி விற்பனைக்கு வச்சிருக்காங்க. நீங்க என்ன வச்சிருக்கீங்க இங்க?
நாங்கள் வந்து விவசாயத்துக்கு தேவையான தார்ப்பாய்கள், பண்ணைக்குட்டை தார்ப்பாய்கள், விவசாயத்துக்கு வந்து அசோலா பெட்டு, அப்புறம் நேச்சுரலாக வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இப்போ டெரஸ் கார்டன் வந்து ஃபேமஸாக இருக்குது. ஸோ டெரஸ் கார்டனுடைய செடி பைகள்லாம் வச்சுருக்கோம். மாடி தோட்டங்கிறது இப்போ ரீசெண்டாக நிறைய இடங்களில் இப்போ பிரபலமாகிட்டு வந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு ஒரு வீட்லேயும் அவங்க எப்போவுமே சத்தான உணவுகள் சாப்பிட்ணுங்கிற அவேர்னஸ் நிறைய க்ரியேட் ஆனதுனால அவங்களே விவசாயம் பண்ணணும், அவங்களே ஏதாவது ஒரு வகையில் நம்ம அந்த உணவுப் பொருட்களை தயாரிச்சுக்கணும் அப்படின்னு பசுமையாக இருக்க கீரை, காய்கறிகள், நாட்டு காய்கறிகள்லாம் விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு வீட்லேயும் அவங்கவுங்க வீட்டு வாசலில் அல்லது மொட்டை மாடியிலலாம் வந்து இந்த மாதிரி செடி பைகள் வச்சு சின்ன சின்ன செடிகள் வந்து கீரைகள்லாம் டெய்லியும் அவங்களுக்கு தேவைப்படுற கீரைகள், வாரத்துக்கு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு தேவைப்படுற கத்திரிக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கலாம். பராமரிக்கப்படுறதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவு செலவு வராது. இந்த சைஸ் பேக் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து 60 ரூபா. நாங்கள் எல்லோரும் பிளாஸ்டிக் தார்ப்பாயில் செஞ்சு விற்பாங்க. இது வந்து பிவிசி தார்பாலின். பிளாஸ்டிக் தார்பாலினுக்கு இதுக்கும் வெறும் 20 ரூபா தான் வித்தியாசம். 40 ரூபா பிளாஸ்டிக் தார்பாயினா இதை பிவிசியில் போடுறப்ப 60 ரூபா. இது வந்து 10 வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்குங்க. லைஃப் வந்து நல்ல அதிக லைஃபு, எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போனாலும் கட் ஆகாது. இதுலேயே பெரிய சைஸ் வேணாலும் பெரிய சைஸ் இருக்குது. வேறு கஸ்டமர்ஸ் கேட்கக்கூடிய அளவுகளில் நம்ம தனியாக அவங்களே கேட்டாங்கனாலும் செஞ்சு கொடுக்கலாம். ஆர்டர் பேர்லேயும் செஞ்சு தரலாம். இது வந்து 110 ருபீஸ் வருங்க, 110 ரூபா.
இது தவிர வேறு எங்கே கடை வச்சுருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் சேலமில் புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் கல்யாண் சில்க்ஸ் பக்கத்தில் வச்சுருக்கோம். அது இல்லாமல் தருமபுரி, கள்ளக்குறிச்சி, சங்ககிரி இதில் பிரான்ச்சஸ் வச்சுருக்கோம்.
வெளியில் வாங்குறதுக்கும் உங்ககிட்ட வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
நாங்கள் ஐஎஸ்ஐ பிராண்ட் இந்தியாஸ் லீடிங் கம்பெனியினுடைய ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர். ஸோ அதனால் வந்து எல்லாமே வந்து கரெக்டான விலை கிடைக்கும். வியாபாரி ரேட்டுகளுக்கு டைரெக்டாக கொடுப்போம். அது விவசாயிகளுக்குங்கிறப்ப ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
இப்போ வசந்த மஹாலில் நடந்துக்கிட்டு இருக்கிற வேளாண்மை சார்ந்த பொருட்களுடைய விற்பனை கண்காட்சியை பார்த்தோம். வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்னேகா.